Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்லேருந்து சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான sidedish பார்க்க போகிறீங்க. வெண்டைக்காயை வச்சு நான் ஒரு gravy பண்ணியிருக்கேன். vendaikkaigravy. வெண்டைக்காயில் கிரேவியான்னு யோசிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றவங்க பத்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அலசிட்டு இது மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்திட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரலும் வதக்குனா இது மாதிரி நல்லா வறுபட்டுடும், வழவழப்பு தன்மையும் போயிடும். அடுத்தது அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, கால் மூடி தேங்காவை பீசஸ் பண்ணியிருக்காது. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும். அடுத்தது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இது சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அடுத்ததாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அது சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்கணும். அதனால் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிளெயின் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் கருகக்கூடாது, அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சி வதங்கினா போதும். அடுத்ததாக நம்ம மசால் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்திக்கலாம். நம்ம மசால் பேஸ்ட்டு எல்லாமே பச்சையாக அரைச்சோம், அதனால் ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம எண்ணெயிலேயே பரட்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். அடுத்ததாக வந்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மிக்சி கழுவிட்டு டீ கிளாஸில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் இந்தளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் ஏற்கனவே வதங்கி இருக்கிறதுனால சீக்கிரம் வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க.
அஞ்சு நிமிஷம் விட்டு நல்லா சுண்டி வரும். ஆனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்றேன். இப்போ பாருங்கள், நல்லாவே குழம்பு சுண்டி வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட vendaikkaigravy ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே வந்து சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா சுண்டி வரும். அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த vendaikkaigravy சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாது ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.